அருள்மிகு பச்சைமலை என வழங்கிய மந்திரகிரியாகிய மகாயுக மலைக்கோயிலுக்கும் MAHAAYUGAM எழுநூற்றி முப்பத்தி ஆறு அலைவரிசைக்கும் மீண்டும் உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். புத்தாண்டு பூஜைகளோடு சேர்ந்து நாம் தெரிவித்த கருத்துக்களில் அன்னை காளி காமந்திகாதேவி கொலுவீற்றிருக்கக்கூடிய மந்திரமலை ஸ்தாபிதம் எவ்வாறு துவங்கியது என்பதை பற்றிய சிறு குறிப்பினை உங்களுக்கு வழங்கியிருந்தோம். ஸ்ரீகுரு சிவச்சந்திர சுவாமிஜி ஆன்மீக கர்ப்பம் தாங்கினார் என்று சொல்கிறோம். எல்லோராலும் இது சாத்தியம்தானா என்றால் நிச்சயமாக செய்ய முடியும். ஆனால் நமது மன உறுதியும் திடமான விடாமுயற்சியும் எவ்வளவுக்காக இருக்கின்றதோ அவ்வளவுக்குத்தான் நாம் துவங்கக்கூடிய காரியங்களுடைய சிறப்பும் இருக்கும். நாம் நமது சொந்த வாழ்க்கையிலே பொருளாதாரத்திலோ அல்லது வேறு ஏதாவது ஒரு துறையில் வெற்றி பெற வேண்டும் என்று நினைத்துக் கொண்டால் கூட உள்ளத்திலே நாம் அந்த கனவினை ஒரு விதை போல கர்ப்பம் போல தாங்கித்தான் ஆக வேண்டும். சொந்த வெற்றி அடைந்தவர்களால் என்ன ஒரு பெரிய பிரயோஜனம் இந்த உலகத்திற்கு இருக்கப் போகின்றது என்றால், அவரும் அவர் சார்ந்த குடும்பமும் அவர் சார்ந்த நண்பர்களுக்கு வேண்டுமான நன்மை விளையலாமே தவிர ஆன்மீகத்திற்காக தங்கள் வாழ்க்கையை அர்ப்பணித்தவர்களுக்குத்தான் உலகத்திற்கு மிக பெரும் நன்மைகள் விளைந்திருக்கின்றன. இந்த ஆன்மீகத்திலே அற்புதங்களை செய்வதற்கு பற்பல தியாகங்களை ஒரு மனிதன் செய்யத்தான் வேண்டும். ஆனால் அவன் இவ்வளவாக தியாகம் செய்து ஒரு நல்ல காரியத்தை இறைவனுடைய கருணையினால் அவனுடைய மன்றாடி பெற்று நாம் எடுத்துக்கொண்டாலும் பிற்கால சந்ததிகள் இவர்களை பற்றி ஒரு கடுகு முனையளவும் அறியாமல் விமர்சனம் செய்வதை காண்கின்ற பொழுது எங்களை போன்றவர்களுக்கு மிகுந்த வேதனையே உண்டாகின்றது. வேடிக்கை என்னவென்றால், இந்த ஆன்மீக முயற்சியை செய்து உலகத்திற்கு சரியான தெளிவான வழியை காட்ட வேண்டும் என்பதற்காக இறைவன் யாரையெல்லாம் நியமித்தானோ இவர்கள் வாழும் காலத்திலேயே அவர்களை புரிந்து கொண்டவர்கள் மிகவும் சொற்பம். விஷயம் என்னவென்றால், அவரது உடன் பிறந்தவர்களோ, சொந்தங்கள் என்று சொல்லிக் கொள்பவர்களோ, பந்து மித்ரா என்று சொல்லக்கூடிய நண்பர்களோ, அவர்கள் வாழக்கூடிய ஊரோ சூழ்நிலையோ கூட அவர்களை சரியாக அவதானிக்க முடியவில்லை. இது பொது விதிதான் போடும். இருக்கட்டும். கர்ப்பம் என்று சொல்லும்போது ஒரு விஷயத்தை உங்களுக்கு சில சுவாரஸ்யமான புராண சம்பவங்களோடு சொல்ல விரும்புகிறேன். அன்னை காளி காமந்திகா தேவியுடைய திருக்கோவிலுக்கு முதல் ஸ்தாபிதம், அதாவது உருவ ரீதியாக அருவம் என்று சொல்லக்கூடிய உருவமற்ற தன்மையிலிருந்து அரு உரு என்று சொல்லக்கூடிய சூலாயுத ரூபம். இந்த சூலாயுதம் என்பது ஒரு மனிதனோ தேவதையோ விலங்கோ அந்த ஒழிவும் கிடையாது. அது ஒரு ஆயுதம். அந்த ஆயுதம் எப்படி தெய்வமாகும்? நமது நாட்டில் தான் இந்த சுவாரஸ்யம் இருக்கின்றது. முருகன் கை வேலை முருகனாகவே கருதுவோம். இறைவன் கை சூலாயுதத்தை அன்னையாகவோ சிவபெருமானாகவோ நாம் கருதுவோம். சூலாயுத ரூபமாக, அதாவது ஒரு ஆணாகவோ பெண்ணாகவோ ஒரு மனித உருவமாக தெய்வ உருவமாக கருத முடியாத ஒரு ஆயுதத்தை ஒரு தெய்வமாக கருத முடிவது அது உருவம்தான். அதே சமயத்தில் ஒரு குறிப்பிட்ட வடிவமாக ஏற்றுக்கொள்ள முடியாத அரு உரு என்று சொல்லக்கூடிய வடிவம். இது வழிபாட்டு நிலை அல்லது சமயத்துடைய இரண்டாவது வளர்ச்சி நிலைமை. பின்னாளில் அன்னை தவம் செய்யக்கூடிய தனது ரூபமாக இரண்டே கைகளை உடையவளாக, சித்த பத்மாசனம் தரித்தவளாக, தனது திருக்கைகளிலே மாங்கல்ய சரடுகளை ஏந்தியவளாக, அபய வரத முத்திரைகளை காட்டியவளாக, கனிவே வடிவாக தவத்தில் ஒடுங்கிய சாந்தம் கொப்பளிக்கும் திருமுகத்துடனே அன்னை காட்சி செய்ய தரக்கூடிய மூன்றாவது உருவமா விதமான உருவம் என்ற பிரதிஷ்டை நடக்கின்றது. ஹனும ஜெயந்தி இருபத்தி ஏழு பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு பிறகு சுமார் எழுபத்தி ரெண்டு பௌர்ணமி பூஜைகள், சுமார் ஆறு வருடங்கள் அன்னைக்கு சூலாயுதத்திலே தான் அபிஷேகம் அலங்காரம் எல்லாமே. பின்னாளிலே சூலாயுதமாக இருந்த அன்னை காளி காமந்திகாதேவி என்று சொல்லக்கூடிய தவஸ்வரூபிணியான உருவமாக குழந்தையாக அவதரிக்கிறாள். ஆனாலும் நமக்கு என்ன தெரியுமா, இது ஒரு பெயர் சூட்டு விழாவாகத்தான் நாம் கருதுகிறோம். அன்னைக்கு சூலாயுத ரூபத்திலிருந்து உருவம் கிடைக்கின்ற நாளை நாங்கள் பெயர் சூட்டும் விழாவாகத்தான் கருதுவோம். இன்றைக்கு கூட இந்த காட்சிகள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது ஹனும ஜெயந்தி பூஜையிலே அன்னைக்கு செய்யப்பட்ட அலங்காரங்கள். அன்னை காளி காமந்திகா தேவிக்கு எவ்வாறு இந்த உருவம் தோன்றியது இந்த பூலோகத்தில் என்றால், ஸ்ரீ குரு சிவச்சந்திர சுவாமிஜி நமக்கு பரிந்துரை செய்த, அவருக்கு அன்னை பரிந்துரை செய்த ஸ்ரீ குருமாதா சகுந்தலாதேவியுடைய திருவாக்கினாலே கிடைத்த இந்த ஒரு அற்புத திருவுருவம் தான் இன்று நாம் மூலஸ்தானத்தில் பார்க்கக்கூடிய அன்னை காமந்திகா தேவியுடைய திருவுருவம். ஆனால் அன்னையுடைய முழு விஸ்வரூபமான தோற்றம் எவ்வாறாக இருக்கும்? ஸ்ரீ குரு சிவச்சந்திர சுவாமிகள் ஸ்ரீ குருமாதா சகுந்தலாதேவிகள் ஞான நிலையிலிருந்து அதை சொல்லுகிறார்கள். அன்னையின் கரங்களுக்கு அளவு கிடையாது, அவளது சிரங்களுக்கும் அளவு கிடையாது, அவளது திருப்பாதங்களுக்கும் அளவு கிடையாது, அவள் தரித்திருக்கக்கூடிய ஆயுதங்களுக்கும் அளவு கிடையாது. அவரது அவளது தந்தையான மகாவிஷ்ணு எவ்வாறாக விஸ்வரூபனாய் அர்ஜுனனுக்கு காட்சி கொடுத்தாரோ அப்படி ஒரு அற்புதமான திவ்யமான திருக்கோலத்தை உடையவள் அன்னை. அவள் தோன்றக்கூடிய வடிவங்களெல்லாம் எடுத்துக்கொள்வார். நமக்காக கருணை செய்து இரண்டே கைகள் உள்ள தேவ பெண்ணாக வந்து தவம் புரிகிறாள்.
கர்ப்பம் என்று சொன்னேன் அல்லவா, அன்னையை தாங்கக்கூடிய வாகனமாக விளங்கக்கூடியவர் கருட நாராயணன். மகாவிஷ்ணு இங்கு கருடனாக விற்றிருக்கிறார். மகாவிஷ்ணுடைய வாகனமாக கருடன் தனது தாயின் முட்டையில் சுமார் ஆயிரம் ஆண்டுகள் கர்ப்பவாசம் செய்திருக்கிறார். கருடனுக்கு முன்னதாக பிறந்த அவரது சகோதரன் அருணன் தனது கர்ப்பவாச காலம் முடிவதற்கு முன்பாகவே தனது தாயுடைய அவசரத்தின் காரணமாக உடைபட்டு குறையான கால்கள் இல்லாத உருவத்தோடு ஜனித்தார் என்றும், அவ்வாறாக தோன்றியதன் காரணமாக தனது தாய்க்கே வருத்தத்தின் மேலிட்டினாலே சாபமிட்டுவிட்டு கடுமையான தவ முயற்சியினாலே அன்னையுடைய தந்தையாகிய ஸ்ரீ சூரியநாராயணனுக்கே தேரோட்டியாக விளங்கினார் என்றும், அவரே சூரியதேவன் பூமிக்கு காட்சி தருவதற்கு முன்பதாக தனது ரதத்திலிருந்து முதலில் வெளிப்படுவோராக இருக்கின்றார் என்றும், அவர் தோன்றக்கூடிய காலகட்டமே அருணோதயம், அந்த நேரமே நாம் வழிபடக்கூடிய மிகச்சிறந்த காலை பொழுது என்று பெரியவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். நான் கூறிய விஷயங்களை சற்று வேகமாக கூறியிருக்கிறேன். சற்று நிறுத்தி நிதானமாக பொறுமையாக திரும்பவும் கேட்டு பாருங்கள். கருடனுக்கு, அதாவது மகாவிஷ்ணுவை சுமந்து செல்லக்கூடிய கருட ஆழ்வார் என்று சொல்லக்கூடிய வினதேயனுக்கு, சுபர்ணனுக்கு ஆயிரம் ஆண்டுகள் கர்ப்பவாசம். துரியோதனாதிகள் கௌரவர்கள் தனது தாயின் வயிற்றிலே நீண்ட காலமாக கர்ப்பவாசம் செய்த போது காந்தாரி அன்னை குந்திதேவிக்கு மகனாக தர்மபுத்திரர் பிறந்து விட்டார் என்ற தகவலை கேட்ட பின்பு ஆற்றாமையின் காரணமாக தனது தனது வயிற்றிலே ஓங்கி அடித்துக் கொண்டார்களாம். அந்த கர்ப்பம் கலைந்து துண்டங்களாக சிதறியதாம். இன்றைய பாஷையில் சொல்வதானால் அபார்ஷன் ஆகிவிட்டது. இந்த விஷயத்தை கேள்விப்பட்டு கேள்விப்பட்டு வேதவியாசர் விரைந்து வருகிறார். என்ன காரியம் அம்மா செய்துவிட்டாய்? மகாதேவராகிய சிவபெருமானுடைய அருளாலே உனக்கு கர்ப்பம் தங்கியது. வலிமை பெற்ற உன் புத்திரர்கள் உனக்கு பிறப்பார்கள் என்று சொன்னால் நீ அவசரப்பட்டு உன்னுடைய கர்ப்பத்தை கலைத்து விட்டாய் என்று அவளை வைதுவிட்டு துண்டமாக விழுந்த அந்த சதை பண்டங்களை பொறுக்கி எடுத்து நெய் பானைகளிலே நிரப்பி நூறு பானைகள் நிரப்பினாராம். மீதமிருந்ததை வழித்தெடுத்து ஒரு சிறு பானைகளை போட்டார் என்றும் சொல்வார்கள். வேத மகாபாரதத்திலே அந்த காட்சி நமக்கு இருக்கின்றது. இதெல்லாம் எவ்வாறு நம்புவது என்று சிலருக்கு கேள்வி எழும்பலாம். புராணங்களை நீங்கள் நம்பித்தான் ஆக வேண்டும் என்ற எந்த கட்டாயமும் இல்லை. நூறு ஆண்டுகளுக்கு முன்பாக நாம் செல்போனிலே பேசிக்கொள்வோம் என்று யாராவது சொன்னால் நீங்கள் நம்பியிருப்பீர்களா? யுகங்களுக்கு முன்னதாக சில நடந்த விஷயங்களை இப்பொழுது உங்கள் கண்களுக்கு நிரூபிக்க முடியும் என்பதற்காக நம்ப மாட்டோம் என்று சொன்னால் பரவாயில்லை, கருத்தாக மட்டுமானால் எடுத்துக்கொள்ளுங்களேன். நூறு பானைகளில் நிரம்பிய சதைப்பண்டங்கள் கௌரவாதிகளாக விளங்கின. சிவபெருமானுடைய ஆசியிலே பிறந்த அந்த பிள்ளைகள் பின்னாளில் தங்கள் சகோதரர்களோடு முரண்பட்டு அதர்மத்தின் வழியிலே சென்றதனால் மகாபாரதம் என்கின்ற பெரும் யுத்தம் தோன்றுகிறது. கிருஷ்ண ஸ்ரீ கிருஷ்ணரே முன்னின்று நடத்தி அதர்மத்தை அழிக்கும் விதமாக இரண்டு புறத்திலும், நீங்கள் எல்லாம் நினைக்கிறீர்கள் பஞ்சபாண்டவர்கள் பக்கத்தில் மட்டும் எந்த அழிவும் என்று இல்லை, பாரதம் தெரியாத இன்றைய இளைய தலைமுறை சிறார்களுக்கு நான் சொல்ல விரும்புகிறேன், இறைவன் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா பூமிக்கு வந்து குருஷேத்திர யுத்தத்தை துவங்கிய காரணம் பூதேவியுடைய பூபாரத்தை தீர்ப்பதற்காகத்தான். அந்த பூபாரம் என்பது பூமியில ரொம்ப வெயிட் போட்டுருச்சு, அதனால குறைக்கிறோம், அதனால பில்டிங்ல அடிச்சு தள்ளுறோம், அப்படி கிடையாதுங்க. இது அதர்மம் எப்போது பூமியில் கூடுகின்றதோ அந்த பாரம்தான் அன்னை பூமாதேவிக்கு கடுமையான பாரமாக இருக்கின்றது என்று சொல்லுகிறார்கள். கர்ப்பவாசத்தில் அவசரப்பட்ட காரணத்தினாலே ஒரு தவறு நடந்தது. ஆனால் கர்ப்பத்திலிருந்து கலைந்து வந்த ஒரு புனித ஆத்மா தனது முயற்சியினாலே விண்ணுலகேகும் சூரிய நாராயணனுக்கு ரதசாரதியாக அருணனாக விளங்குகின்றது. மற்ற கருவாகிய முட்டையாயிருந்த கருடனுக்கு அவளது தாயாகி அவனது தாயாகிய வினதை மீண்டும் தவறு செய்யாமல் நெடுங்காலம் தவத்தில் காத்திருந்ததால் அனைவரும் போற்றி வணங்கக்கூடிய கருடன் கருடாழ்வார் தோன்றி மகாவிஷ்ணுவுக்கே வாகனமாகி தனது சகோதரர்களுக்கு அமிர்தத்தை தந்த ஒரு அற்புதமான சரித்திரம் நிகழ்ந்தது. பின்னாளில் ஆற்றாமையின் காரணமாக தன்னுடைய கருவை தானே சிதைத்துக் கொண்ட காந்தாரி வேதவியாசரின் அருளினாலே குழந்தைகளை பெற்றெடுத்தாள். ஆனால் அந்த குழந்தைகள் அவள் கண்முன்னே துடிக்க துடிக்க இறந்து போகக்கூடிய விஷயங்களை கேட்கலாயிற்று. இப்படித்தான் நாம் எல்லாம் உலகத்திலே பிறக்கிறோம். எல்லோரும் யாரோ ஒரு தாயுடைய சிரமத்திலே தான் பிறந்திருக்கிறோம். நம்மை பெற்ற எல்லா தாயார்களும் நாம் வணங்க வேண்டிய முதல் தெய்வம் என்று நமது நமது சமயம் அறிவுறு அறிவுறுத்துகின்றது. இப்படி கர்ப்பவாசங்கள் எல்லாமே கடுமையான வலிவேதனைகளை உண்டாக்குகின்றது. பைபிளில் கூட ஒரு வாக்கியம் உண்டு, ஆதாம் ஏவாள் இந்த உலகத்தினுடைய ஆதி தாய் தகப்பன் என்று அபிரகாமிய மதங்கள் போதிக்கின்றன, நம்புகின்றன. ஆனால் நமது சமயத்தில் இதை பற்றின கூடுதல் தகவல் இருக்கின்றன. அவர்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய அந்த உண்மைகளை நாம் மதிக்கத்தான் செய்கிறோம். அந்த தகவல் இதில் கூட என்ன சொல்கிறார்கள் என்றால், ஆதாமுக்கு ஏவாள் இறைவனால் புறக்கணிக்கப்பட்ட கனியை சாத்தானின் தூண்டுதலின் காரணமாக கொடுத்தாள் என்றும், அதை புசித்ததின் காரணமாக அவர்கள் அறிவு பெற்றார்கள் என்றும், வெட்கம் நாணம் முதலியவர்களை அடைந்து இறைவன் முன்பாக உடலை மறைத்துக் கொண்டார்கள் என்றும், இறைவனுடைய கட்டளையை மீறிய காரணத்திற்காக கோபப்பட்டு உங்களுக்கு மரணம் நேரட்டும் என்று தேவன் சபித்து விட்டார் என்றும், இந்த செயலை செய்ய தூண்டிய ஏவாளாகிய பெண்ணே உனக்கு பிரசவ காலத்தில் மிக அதிகமான வேதனையை உண்டாக்குவேன் என்றும் சபித்தார் என்றும் சொல்லுகிறார்கள். நன்றாக கேட்டுக்கொள்ளுங்கள். நீங்கள் ஆபிரகாமிய மதங்களையோ இல்லை மாற்று சமயங்களிலே சொல்லப்பட்ட உலக தோற்றத்தை பற்றிய கதைகளை நம்புபவர்களாக இருக்கட்டும், சனாதன தர்மம் என்று சொல்லக்கூடிய இந்த புராணங்கள், வேதங்கள், இதிகாசங்கள் முதலாக நாம் புரிந்து கொள்ளக்கூடிய சமயத்தை நம்புபவர்களாக இருக்கட்டும், சகல லோகங்களில் நிறைந்திருக்கக்கூடிய சாஸ்வதமான நிலைத்த பரம் சத்தியத்தை நம்பக்கூடிய மகாயோகம் என்று சொல்லக்கூடிய மகாயோகத்தின் வழியிலே வரக்கூடியவர்களாக இருக்கட்டும், எந்த தாயும் சிரமமின்றி பிள்ளை பெற்றாள் என்று சொல்வதற்கு இல்லை மக்களே. நாங்கள் இப்போதெல்லாம் வயிற்று நாங்கள் இயற்கை முறையில் பிரசவம் செய்து கொள்ள முடியாது, சிசேரியன் செய்து கொண்டார்கள் என்று சொன்னால் கூட பிரசவித்த அந்த தாய்க்கல்லவா அந்த வேதனை தெரியும். சுலபமாக பிள்ளை பெற்று விட்டார்கள் என்று யாரையும் சொல்ல முடியாது மக்களே. அப்படித்தான் இப்படி எத்தனையோ சிரமங்களுக்கு பிறகு தனது குழந்தை நல்ல விதமாக இந்த உலகத்தில் வந்து நமக்கு நல்லது செய்யும், தன்னை காப்பாற்றும் என்று நம்பக்கூடிய எத்தனையோ குழந்தைகள் கூட பின்னாளில் வளரக்கூடிய சூழ்நிலையின் காரணமாக, பூர்வ கர்மத்தின் காரணமாக, தனது அகந்தையின் காரணமாக, தனது சூழ்நிலைகளால் ஒருவன் தீயவனாக வளர்ந்து தனக்கும் தவறு செய்து தன்னை பெற்றவர்களுக்கும் தீயவனாக இருந்து உலகத்துக்கும் தீயவனாக இறந்து போவர்கள் எத்தனை பேர். அந்த சுழற்சி நின்று போகின்றதா? கர்ம வினைகளை சம்பாதித்துக் கொள்கிறோம். தொடர்ந்து தொடர்ந்து இறைவன் மேலும் கீழுமாக பல பிறவிகளை தந்து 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 ஒரு ஆத்மாவை பரிபக்குவம் செய்ய முயற்சிக்கிறான் என்று நமது சமயங்கள் போதிக்கின்றன. சற்று நீங்கள் விஞ்ஞானபூர்வமாக இதை ஆராய்ந்து பார்த்து கொள்வதென்றால் ஆராய்ந்து கொள்ளுங்கள். ஒரு ஆன்மா திரும்ப திரும்ப பிறக்குமா? இத்தனை உடல்களுக்கு தேவையா? சாமானிய மனிதனுக்கு அது நிச்சயமாக தேவை என்று நாம் உறுதியிட்டு சொல்லுகிறோம். அதை நீங்கள் வேண்டுமானால் ஆராய்ச்சி செய்து நிரூபித்துக் கொள்ளுங்கள். நமக்கு அது தேவையில்லாத வேலை. தெரிந்த உண்மைக்கு அதற்கு ஆராய்ச்சி. அறிவியல் பூர்வமாக சொன்னால் தான் நம்புவோம் என்று சொல்லக்கூடிய கூட்டங்களுக்கு இதை நான் ஒரு சவாலாக சொல்கிறேன். போய் நீங்களே தெரிந்து கொள்ளுங்கள். மீண்டும் நமது மந்திரமலையுடைய கதைக்கு வருவோம். சூரிய நாராயணனுடைய வெப்பத்தை பற்றி நமக்கு தெரியும். சூரிய நாராயணன் என்று சொல்லக்கூடிய தெய்வம் சூரியன் என்ற இந்த கிரகத்தினுடைய அதிபதியாக இருக்கிறார். பல பேர் குழப்பிக் கொள்கிறார்கள், சூரிய கிரகம்தான் சூரிய நாராயணன் என்று. அப்படி இல்லை மக்களே. பிரபஞ்ச வெளியிலே பல ராசி மண்டலங்களில் பல நட்சத்திரங்களை சொல்லுகிறோம். சில ராசி மண்டலங்களுக்குள்ளே சில நட்சத்திரங்கள், அதாவது ஜோதிட சாஸ்திர பிரகாரம் ராசி மண்டலங்களை பன்னிரெண்டாக பிரித்து பன்னிரண்டு ராசி மண்டலங்களுக்கும் ஒன்பது ஒன்பது பாதங்களாக இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை பங்கீடு செய்வார்கள். ஜோதிடம் அறிந்தவர்களுக்கு இந்த விளக்கம் புரியும். குறைஞ்சபட்சம் ஒரு நட்சத்திர மண்டலத்துக்கு மூன்று நட்சத்திரங்கள் வந்துவிடும். ஒரு ராசி மண்டலத்துக்கு ஒரு மூன்று நட்சத்திரங்கள். அந்த மூன்று நட்சத்திரங்களும் முழுமையாகவோ அல்லது அரை, கால், முக்கால் உடலாகவோ இருக்கும். இவையெல்லாம் நீண்ட விளக்கங்கள். ஆயினும் இவை எதிலும் முழுமை பெற்றது என்று சொல்லக்கூடிய ஒரு ராசி மண்டலமாவது சொல்லுங்கள், எல்லாவற்றிலும் முழுமை பெற்றது என்று. அதன் காரணமாக ஒரு மனிதனுடைய பிறப்பிலே நிறை குறைகள் கண்டிப்பாக தோன்றும் என்று ஜோதிட சாஸ்திரம் நமக்கு சொல்லுகின்றது. நீங்கள் எவ்வளவுதான் சரியான விஷயத்தை செய்ய சென்றாலும் செய்திருந்தாலும் விமர்சனம் என்பது தானாகவே வந்துவிடுகிறது அல்லவா? அதனால் வாழ்க்கையில் முன்னேற துடிப்பவர்கள், யோக மார்க்கத்திலே விழைபவர்கள், பக்தி மார்க்கத்திலே செல்பவர்கள் விமர்சனங்களை தாங்கிக் கொள்ளக்கூடிய பக்குவத்தை தான் முதலில் வளர்த்துக் கொள்ள வேண்டியிருக்கிறது. வெற்றிக்கான பல தடைகளை தாங்கிக் கொள்வதற்கே நாம் மிகப்பெரிய ஒரு பயிற்சி செய்ய வேண்டியிருக்கின்றது.
அதைவிடவும் நீங்கள் செல்லக்கூடிய இலக்கின் உண்மை தன்மையிலே நீங்கள் நேர்மையாக இருக்க வேண்டியிருக்கிறது. அந்த நேர்மைக்கு சிறிது சோதனை வந்தாலும் இறைவன் கவனித்துக் கொள்வான் என்கின்ற உறுதியான நம்பிக்கை, திடமான பற்றுதல் வேண்டியிருக்கின்றது. இன்று நினைத்து பாருங்கள் மக்களே, இந்த உலகத்துடைய போக்கை ஆன்மீகத்தை நாடி சென்று அதன் ருசி அறிந்தவர்களாகிய நாங்கள் வேதனையோடு சொல்லுகிறோம். சீர்திருத்தம் என்ற பெயரிலே நடக்கக்கூடிய கேலி கூத்துகள் நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். இது உலகத்தினுடைய அரசியல் சதியாக கூட நினைக்கிறேன். நீங்கள் எந்த விதமான தெய்வத்தை வேண்டுமானால் வணங்கிக் கொள்ளுங்கள். ஆபிரகாமிய மதங்களோ இல்லை இந்த பாரத பெருந்தேசத்திலே தோன்றிய மதங்களோ சித்தர்களோ யோகிகளோ ஞானிகளோ இறைவனுடைய சிறப்பான அனுமதி பெற்ற மனிதர்களால் சொல்லித்தரப்பட்ட மார்க்கங்களோ எதுவாக இருக்கட்டும், ஆனால் இறைவன் என்ற ஒருவன் இருக்கிறான், அவன் நாம் செய்யக்கூடிய பாவ புண்ணியங்களுக்குரிய கூலியை கொடுப்பான் என்கின்ற நம்பிக்கை இருக்கின்ற வரைக்கும் தானே இந்த மக்கள் கொஞ்சமாவது பயப்படுகிறார்கள். போலீஸ்காரர் இல்லாத இடத்திலே ஒரு குற்றவாளி எளிமையாக குற்றம் செய்கிறான் இல்லையா? போலீஸ்காரர் என்ற துறை, அந்த காவல்துறை என்பதே ஒன்று இல்லை என்றால் இங்கே குற்றம் என்பது எவ்வளவாக இருக்கும் மக்களை? கணக்கிட்டு அதை தான் குறைத்து விட முடியுமா? ஆதலாலே இந்த சதிகாரனுடைய முதல் சூழ்ச்சி இறைவன் என்ற ஒருவனே இல்லை என்று மக்களை நம்ப வைப்பது. இறைவன் என்ற ஒருவனே இல்லை என்றால் பாவமாவது புண்ணியமாவது. இந்த உடல் என்பது ஒரு தரம் தான் இருக்கின்றது, இது இருக்கும் வரை அனுபவித்துக் கொள் என்கின்ற ஒரு மோசமான சிந்தனை அது தூண்டுகின்றதா இல்லையா? நீங்கள் ஆயிரம் காரணம் சொல்லலாம் இறைவன் இல்லை என்று சொல்வதற்கு. நீங்கள் அறிவுபூர்வமான ஆயிரம் விஷய விளக்கங்களை சொல்லிக் கொள்ளுங்கள். இவற்றின் தேவையில்லாத பின்விளைவுகளை பற்றி நான் பேசுகிறேன். இறைவன் இல்லை என்று சொல்லக்கூடிய முதல் போதனா விளையக்கூடிய நேரடியான விஷயம். இங்கே எல்லோரும் அறிவாளிகள் இல்லை. ஒரு சாதாரண பாமரன் கூட தவறு செய்தால், ஏன் சின்ன குழந்தை தவறு செய்தால் கூட ஒரு தாய் தனது குழந்தை எவ்வாறு பயமுறுத்துகிறாள்? சாமி கண்ணை குத்திருங்கிறாள். இது பாவம் பா செய்யாத, உனக்கு வாழ்க்கையில ரொம்ப கஷ்டப்படுவேன்னு சொன்னா ஒரு பாமரன் பயப்படுவான் மக்களே. ஒரு குழந்தை தன்னை திருத்திக் கொள்ளுகிறது. அது உண்மை பொய் என்பதை விட்டு விடுங்கள். ஆனால் இந்த கருத்து தேவைப்படுகிறது. பாவம் புண்ணியம் என்பது ஒரு மனிதனுக்கு நம்பிக்கை இல்லாமல் போய்விட்டால், இறைவன் என்ற ஒருவனை நம்பாவிட்டால் பாவம் புண்ணியத்தின் மீதான பயம் முதலில் போய்விடுகின்றது. அப்படி என்றால் வாழ்க்கையிலே எது நாங்கள் மனசாட்சி பிரகாரம் மனிதநேயத்தோடு நடந்து கொள்கிறோம் என்று சொன்னால் நான் வேடிக்கையாக சிரிக்கிறேன் அவர்களை பார்த்து. ஒவ்வொரு மனிதனும் தங்களுடைய மனசாட்சியை முதலில் கேட்டு பாருங்கள் ஐயா. வள்ளுவன் அடித்து சொல்லுகிறான், தன்னெஞ்சறிவது பொய்யற்க பொய்த்த பின் தன்னெஞ்சை தன்னை சுடும் என்கிறான். இந்த பெரிய பெரிய பகுத்தறிவு உதாரணங்கள் பேசுபவர்கள் நான் உண்மையிலேயே மனிதாபிமானம் உள்ளவர்கள் என்று அவருடைய சொந்த வாழ்க்கை அவர்கள் உடன் இருந்தவர்களை கொண்டு சென்று சேர்த்து பாருங்கள். நாம் என்ன செய்கிறோம்? மகா மனிதர்களுடைய வாழ்க்கையிலே தேடி தேடி குற்றம் கண்டுபிடித்து அதை பிரச்சாரம் செய்கிறோம்.
ஒரு குறிப்பிட்ட வயதில் எல்லா மனிதருக்குமே உடலில் ஆண்டவன் இயற்கையாகவே சில ஆற்றல்களை கொடுக்கிறான். எதற்காக கொடுக்கிறான்? தனது வாழ்க்கையை அவன் வடிவமைத்துக் கொள்வதற்கும் தனது இனத்தை பெருக்கிக் கொள்ளவும். அது ஏன் இனத்தை பெருக்கிக் கொள்ள வேண்டும்? அதுதான் இயற்கையுடைய ஏற்பாடு. இளம் வயதிலே ஒரு மனிதனுக்கு காம உணர்வுகளும் அதை சார்ந்த விஷயங்களை தூண்டக்கூடிய எதை பார்த்தாலும் அவனுக்கு அவன் உடலிற்கு தயாராகி விடுகின்றது. அது விலங்குகளுக்கும் சரி மனிதர்களுக்கும் சரி, இயல்பாகவே உண்ணுவதும் உறவு கொள்வதும் தான் இந்த உலகத்தினுடைய முதல் சந்தோஷமான விஷயங்களாக இருக்கின்றன மக்களே. உறைவிடமெல்லாம் பின்னால் தான் உண்ணுவது உறவு கொள்வது. இதை இங்கே நான் வெளிப்படையாக பேசத்தான் வேண்டியிருக்கிறது. ஒரு குறிப்பிட்ட வயதிலே பண்பாடு தெரிந்த மனிதர்கள், கலாச்சாரம் அறிந்த மனிதர்கள் இந்த விஷயத்தை புரிந்த பிறகு இவற்றை முறைப்படுத்த வேண்டும், முறைப்படுத்தினால்தான் இறைவனை அடைய முடியும் என்கின்ற ஒரு உண்மையை தெரிந்த பிறகு தனது இளைய தலைமுறையினை கட்டுப்படுத்துவதற்காக சில விஷயங்களை நடைமுறைப்படுத்தி இருப்பார்கள். நாம் என்ன செய்கிறோம்? அங்கும் கைவைக்கிறோம். இணக்க பெருக்க உணர்ச்சி, காம உணர்ச்சி என்பது இயல்பானது, எப்படி வேண்டுமானால் இருந்து கொள்ளலாம் என்று ஒரு பிரச்சாரத்தை செய்தால் இந்த உலகம் என்னவாகும்? அதன் விளைவுகள் இங்கே பார்க்கிறீர்களா இல்லையா? நான் பேசுவது மிகவும் பிற்போக்கு என்று நினைத்துக் கொண்டால் எனக்கு கவலையே இல்லை. இது நிச்சயம். இதனுடைய பாதிப்பை உங்களுக்கு தவறான வர்க்கத்தை காட்டி கொடுத்தவர்களுக்கு நிச்சயமாக அவர்கள் இதை பற்றி அனுபவிக்கப் போவதில்லை. மக்களே, யாரெல்லாம் தவறான வழியிலே சென்று தங்களை கெடுத்து கொண்டார்களோ அவர்கள் தங்களுடைய ஆன்ம நஷ்டத்தை அடைந்து பிறப்புகளிலே தாழ்மை அடையத்தான் போகிறார்கள். இது சாபம் அல்ல, இதுதான் சாத்தியம், சத்தியமும் கூட. இத்தனை வழிபாட்டு தலங்கள் இன்னும் கூட சரி, நான் மற்ற மதங்களையும் உங்களுக்கு உதாரணமாக சொல்கிறேன். எல்லா மதங்களிலும் உறுதியாக சொல்லக்கூடிய விஷயம் என்ன தெரியுமா? காம உணர்வுகளை கட்டுப்படுத்துவதற்கான பல விஷயங்கள் அவர்கள் பேசுகிறார்கள். விபச்சாரம் செய்யாதீர் என்கிறது பத்து கட்டளைகளில் ஒன்று. தனது பெண்களுடைய பாதுகாப்பினை அதிகமாக முன்னிறுத்துகிறது இஸ்லாம். குர்ஆனிலே எவ்வாறாக சொல்லப்படுகிறது? பெண்களே, அழகிய முறையிலே உங்கள் வெட்க ஸ்தலங்களை மறைத்துக் கொள்ளுங்கள் என்கிறார்கள். ஏன்? அது என்ன பெண்ணுக்கு மட்டுமா கட்டுப்பாடு? குறைந்தபட்சம் ஒரு மனிதனுடைய சராசரி மனிதனுடைய உணர்வினை தூண்டக்கூடிய ஆற்றல் பெண்ணுக்கு தானே இருக்கின்றது. இங்கே இதை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய பெண்களுக்கெல்லாம் இவரும் பெண்ணிடமே தனது பேசுகிறார் நினைக்கிறார்கள். நீங்கள் ஜெகத் ஜனனி என்பதை நான் திரும்ப திரும்ப சொல்லுகிறேன். இந்த ஆண்கள் உங்களை காட்டிலும் உயர்ந்தவர்கள் என்று நான் ஒருபோதும் ஒப்புக்கொள்ள மாட்டேன். சர்வ சாதாரணமாக ஒரு பெண்ணால் ஒரு உலக இயற்கையே, ஒரு சரித்திரத்தையே மாற்றிவிட முடிகின்றது. நமது புராணங்கள், சரித்திரங்கள் அதைத்தான் சொல்லுகின்றது.
மேற்கத்திய இலக்கியங்களே கிளியோபாட்ராவிற்கென்று ஒரு இடம் இருக்கிறது. கிளியோபாட்ராவின் சொந்த கதை மிகவும் சுவாரஸ்யமானது இல்லை என்னை பொறுத்தவரை. ஆனால் நமது பண்பாடுமிக்க இந்த தேசம் சொல்லுகின்றது கண்ணகியை பற்றி, சீதையை பற்றி, கற்புடைய பெண்களை பற்றி. நமது வீட்டிலே பிறக்கக்கூடிய ஒரு பெண்ணையும் அது தெய்வமாக கொண்டாடுகிறது. காலப்போக்கில் தான் என்ன செய்கிறோம், நல்லவற்றை கூட சில விஷயங்களில் நமக்கு சாதகமாக வளைத்துக் கொண்டு பெண்ணை சரியாக நடத்தாமல் அவளை அவமானப்படுத்துகின்ற முயற்சிகள் தொடங்குகின்ற பொழுதுதான் இந்த புரியாத பைத்தியங்கள் செய்த தவறுக்காக சரி செய்கிறேன் என்று புது பைத்தியங்கள் கிளம்பி வருகின்றன. கேட்டால் அவர்கள் சீர்திருத்தவாதிகள் என்று சொல்வார்கள். நீங்கள் உங்களை தற்காத்துக் கொள்ளுங்கள், உங்களை பேணிக் கொள்ளுங்கள். மதவாதிகள் என்று சொல்லக்கூடியவர்கள், ஆன்மீகவாதிகள் என்று சொல்லக்கூடியவர்கள் அஞ்சுவது இங்கேதான். ஏன் இந்த ஆன்மீகவாதிகளே கூட ஆட்டம் காணும் இடம் அங்கேதான். ஒரு மனிதன் எப்பொழுது வெற்றி பெறுகிறான் என்று கேட்டால், பிறந்தோம், உரிய வயதிலே உரிய வருமானத்தை சம்பாதித்தோம், ஒரு நல்ல குடும்ப வாழ்க்கை அமைத்துக் கொண்டோம், நமக்காக ஒரு பெரிய இனத்தை உருவாக்கினோம் அல்லது ஒரு தலைமுறை உருவாக்கினோம், உரிய காலம் வந்ததும் மரணம் அடைந்து விட்டோம் என்று ஒரு மனித வாழ்க்கை என்று ஒருபோதும் சொல்லவில்லை. தோன்றின் புகழடு தோன்றுக அஃதிலார் தோன்றலின் தோன்றாமை நன்று என்று வள்ளுவன் சாட்டுகின்றான். மந்திரமலை அன்னை காளி காமந்திகாதேவியை பற்றி நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் இந்த அடிப்படையெல்லாம் உங்களுக்கு தெரிந்திருக்க வேண்டும். நீங்கள் எந்த ஒரு துறையிலுமே உயர்ந்த நிலைமை அடைய வேண்டும் என்றால் அடிப்படை கல்வி என்பது அவசியம். படிக்காத மேதைகள் இருக்கிறார்கள் என்று சொல்லலாம், அவர்கள் விதிவிலக்குகள். படிக்காத மேதை பல பிறவிகளிலே பெறக்கூடிய அனைத்து விதமான அறிவு சித்துகளையும் அவன் அடைந்து விட்டான். அதன் காரணமாக உயர்ந்த நிலையை இறைவன் அவனுக்கு பரிசளிக்கின்றான். மந்திரமலை இங்கே உங்களுக்கு மிகவும் எளிமையான முறையிலே ஆன்மீகத்திலே உயர்வு தரக்கூடிய வழிகளை ஸ்ரீ குரு சிவச்சந்திர சுவாமிஜி தனது கர்ப்பவாசத்தின் காரணமாக செய்திருக்கிறார். இங்கே ஆண் கர்ப்பம் தரிக்க முடியும். ஒரு பெண்ணை போல பொருளாக, உருவமாக, உயிராக ஒன்றை படைத்து விட முடியாது. ஆனால் மனதினாலே ஒரு ஆண் கர்ப்பம் தரிக்க முடியும். ஸ்ரீமன் நாராயணன் அதற்கு சாட்சி. பாற்கடலிலே பாம்பனையிலே பள்ளி கொண்டிருக்கக்கூடிய பரந்தாமன் தனது நாபி கமலிலிருந்து பிரம்மதேவரை தோற்றுவிக்கிறான். அந்த பிரம்மதேவர் சகல உலகங்களை படைத்தார் என்று பத்ம புராணம் பேசுகிறது. நீங்கள் புராணங்களை நம்ப மாட்டோம் என்று சொல்லக்கூடிய வேறுபட்ட வேறு மனிதர்கள் இதை கேட்டுக்கொண்டிருந்தாலும் சரி, பார்த்துக் கொண்டிருந்தாலும் சரி, ஆராய்ச்சிகளை ஒதுக்கிவிட்டு அவற்றில் அறிவுக்கு பூர்வமாக இருக்கக்கூடிய விஷயங்களை தோன்று தேடி பாருங்கள். உன்னதமான விஷயத்துக்காக சொல்லப்படக்கூடிய வேடிக்கை கதைகள் கூட நல்லவைகள் என்பதை ஒப்புக்கொள்ளுங்கள். இந்த உலகம் சரியாக இருக்க வேண்டும். உண்மையிலேயே நாங்கள் பகுத்தறிவின் காரணமாக எல்லா மனிதர்களும் எல்லாமும் பெற வேண்டும் என்ற சமநீதியை விரும்புகிறோம் என்று நீங்கள் நம்புகிறவர்களாக இருந்தால், ஒரு மனிதன் அறத்தின் வழி அறத்தின் வழி ஞானத்தை அடைந்து அடைய வேண்டும். ஞானம் அடைவதற்கு சரியான யோகம் உங்களுக்கு கிடைக்க வேண்டும். அந்த யோகத்தை வழங்குவதற்கான சரிய குருநாதர் உங்களுக்கு வாய்க்க வேண்டும். அந்த குருநாதர் வாய்ப்பதற்கு தெய்வத்தின் கருணை வேண்டும். மாதா பிதா குரு தெய்வம் என்றால் இந்த மாதாவும் தெய்வம், பிதாவும் தெய்வம், குருவும் தெய்வம், தெய்வமும் தெய்வம்தான். இன்னொரு வகையில் சொல்வதென்றால் இந்த மாதா பிதா குரு உங்களுக்கு சரியாக அமைய வேண்டும் என்றால் உங்களுக்கு தெய்வம் சரியாக அனுகிரகித்திருக்க வேண்டும் என்று நமது சமயம் நீண்ட ஆராய்ச்சிக்கு பிறகு சொல்லுகின்றது. ஒப்புக்கொள்ளுபவர்களுக்கு இது உண்மையின் வாசலாக உங்களுடைய ஆன்மீக முன்னேற்றத்திற்கான அடுத்த பாய்ச்சலாக இருக்கட்டும். ஹனும ஜெயந்தி பூஜையில் கடல் தாண்டி தாவி பாய்ந்து அன்னை சீதையை கண்டு ஸ்ரீராமனுக்கு ஆறுதல் கொடுத்த அஞ்சனை மைந்தனாகிய ஆஞ்சநேயருடைய திருப்பாதங்களை நமது சிரங்களின் மேல் தாங்கி அவர் போன்ற வினயமும் பக்தியும் பிரம்மச்சரியமும் திடசித்தமும் மன ஒழுமைப்பாடும் ஒழுக்கமும் நமக்கு வாய்க்கட்டும். ஸ்ரீராமனுடைய இதயத்திலே ஆஞ்சநேயர் எப்போதும் குடியிருக்கிறார். ஆஞ்சநேயருடைய இதயத்துக்குள்ளே ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தியும் சீதா பிராட்டியும் இளைய பெருமாளும் இருக்கிறார்கள். அவ்வனைவரையும் ஒரு தோற்றமாய் நாம் காணுகின்ற அன்னை காமந்திகாதேவி நமக்கும் அந்த உயர்ந்த பண்பினை வழங்கி அவள் நமது இதயத்துக்குள்ளே வாசமாய் இருக்கட்டும் என்ற வேண்டுதல்களோடு இந்த பதிவினை வேறும் பல பதிவுகளின் தொடக்கத்தோடு முடித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம். ஓம் காளி, ஜெய் காளி.